அவை எப்பாடுபட்டாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மொட்டை மண்டை உதயகுமார் இத்தனை பிரச்சனைகள் உங்கள் மத்தியில வச்சிருக்கிறேன். இதுக்கெல்லாம் தீர்வு காணணும், விட சொல்லணும்ல. சீனா தானா பிரச்சனையை சொன்னாரு, பொன்ராஜா பிரச்சனையை சொன்னாரு, எனக்கு முன்னாடி பேசுனவங்களாம் பிரச்சனையை சொன்னாங்க. எங்க சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அநேகமா இன்னும் ஒரு இந்த ஒரு வருஷத்துக்குள்ள செஞ்சுரி அடிச்சு போராட்டத்தை நடத்தினாலும் நடத்துவாரு. அவரை யாராலும் தடுக்க முடியாது, எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. அவரை சட்டமன்றத்தில் வரவேற்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அவர் வருவார், புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய நம்பிக்கை பெறுவார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய பேர் ஆபத்து இந்த தமிழ்நாட்டிலே சூழ்ந்திருக்கிறது. மக்களாட்சி மகத்துவத்துக்குள்ளே மன்னராட்சியை விளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பொழுதும் இதை அனுமதிக்க கூடாது. சர்க்காரியா கமிஷன் முதல் முதலாக இந்தியாவிலே ஒரு முதலமைச்சர் மீது ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஒரு கமிஷன் அமைத்து அதற்கு தீர்ப்பு வழங்கியது இந்த கருணாநிதி தான். ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி இந்த திமுக கட்சி. ஆகவே அப்படிப்பட்ட அந்த கருணாநிதி குடும்பத்திலே தான் இந்த தமிழகத்தை ஆள வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய நலன் முக்கியமல்ல, அவருடைய மக்களுடைய வீட்டு மக்களுடைய நலன் தான் முக்கியம் என்று இன்றைக்கு சுயநலத்தோடு ஒரு சர்வாதிகார ஆட்சியை இன்றைக்கு சட்டமன்றத்திலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள், மக்கள் மன்றத்திலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சர்க்காரிய கமிஷன்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக நீங்க தாரை வார்த்து கொடுத்துட்டு போயிட்டீங்க. ஐம்பது வருஷம் இன்னைக்கு வரைக்கும் எத்தனை மீனவர்கள் இறந்திருக்கிறாங்கன்னு கணக்கே இல்லை. அந்த பிரச்சனைக்கு யாரு? உங்க அப்பன் தான் காரணம். புரட்சி தலைவர் இதயதெய்வ அம்மா அவர்கள் சட்டசபையில சொல்லியிருக்கிறார்கள், சட்டசபையிலிருந்து திமுகவை ஓடவிட வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு அவை காவலர்கள் தேவையில்லை. கச்சத்தீவு என்று சொன்னால் சட்டசபையிலிருந்து திமுக காணாமல் போய்விடுவார்கள். ஏனால் துரோகம் செய்தது திமுக என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு ஆதாரத்தோடு எடுத்து வைத்தார். வழிகாட்டுகிற முதலமைச்சர், ஆமா வழிகாட்டுகிற முதலமைச்சர் போதைப் பொருள் கடத்தல், சட்டம் ஒழுங்கு சீரழிவு, கடன் வாங்குவது, வாய் சவுடால் போடுவது, மக்களை ஏமாற்றுவது, இரட்டை வேடம் போடுவது, நாடகம் போடுவது. எங்க கச்சத்தீவு பிரச்சனைக்கு வந்து இப்போ வந்து அதை தீர்மானம் நிறைவேற்றுறது என்ன சிரிப்பா வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இதுக்கு தீர்மானம் போட்டது, ஒப்பந்தம் போட்டது யாரு? உங்க அப்பன் தானே. நான் என்ன கேட்கிறேன், அன்னைக்கு உங்க அப்பன் முதலமைச்சரா இருந்தாரா இல்லையா? இருந்தாரு. ஆனா மத்திய அரசு எங்களை கேட்கவே இல்லை. கேட்காம மத்திய அரசு நம்முடைய இந்தியாவின் ஒரு அங்கமாக இருக்கிற மீனவர் பிரச்சனைக்கு வாழ்வாதாரமாக இருக்கிற கச்சத்தீவை இன்றைக்கு தாரை வார்த்து விட்டார்கள். ஆகவே எனக்கு பதவி பெரிதல்ல, இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைதான் பெரிது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய கச்சத்தீவை தமிழ்நாட்டினுடைய அனுமதி பெறாமல், முதலமைச்சருடைய அனுமதி பெறாமல் கொடுத்து விட்டார்கள். ஆகவே என் பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன் என்று உங்க அப்பன் கருணாநிதி சொல்லி இருந்தா தமிழ்நாட்டு மக்கள் நம்புவாங்க. சர்க்காரிய கமிஷன்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக நீங்க தாரை வார்த்து கொடுத்துட்டு போயிட்டீங்க.
ஐம்பது வருஷம் இன்னைக்கு வரைக்கும் எத்தனை மீனவர்கள் இறந்திருக்கிறாங்கன்னு கணக்கே இல்லை. அந்த பிரச்சனைக்கு யாரு? உங்க அப்பன் தான் காரணம். புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் சட்டசபையில சொல்லியிருக்கிறார்கள், சட்டசபையிலிருந்து திமுகவை ஓடவிட வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு அவை காவலர்கள் தேவையில்லை. கச்சத்தீவு என்று சொன்னால் சட்டசபையிலிருந்து திமுக காணாமல் போய்விடுவார்கள். ஏனால் துரோகம் செய்தது திமுக என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு ஆதாரத்தோடு எடுத்து வைத்தார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி எட்டிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே பொதுச் செயலாளராக இருந்து உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினொன்னிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக வரார்கள். முதலமைச்சராக வந்தவுடன் என்ன செய்கிறார்கள்? வருவாய்த்துறையினுடைய அந்த நான் ஏழு ஆண்டுகள் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்த புண்ணியத்திலே, புரட்சி தலைவி அம்மாவுடைய புண்ணியத்திலே வருவாய்த்துறை அதனுடைய வாதியாக சேர்த்து இரண்டாயிரத்தி எட்டிலே கட்சியின் சார்பாக, அதைத் தொடர்ந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்றிலே முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு அரசின் சார்பாகவும் வழக்கு தொடுக்கிறார்கள். ஏங்க, இன்ன தேதி வரைக்கும் அந்த வழக்கு நிலுவையில் இருக்குங்க. இந்த நாலு வருஷம் கச்சத்தீவை பத்தி பேசவே இல்லை. நீங்களே பத்திரிகையாளர் ஊடக நண்பர்களா இங்க இருக்கிறீங்க, நீங்களே சொல்லுங்க, ஆட்சி பொறுப்பை ஏற்ற உடனே என்ன செஞ்சிருக்கணும்? எங்க அப்பா கருணாநிதியை ஏமாத்தி இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கச்சத்தீவை அவர்கள் எழுதி வாங்கி கொண்டு விட்டார்கள். ஆனா தகவல் உரிமை சட்டத்தில் எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு வெட்ட வெளிச்சமா எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. வெளியுறவுத்துறையுடைய செயலர் consult with honourable chief minister of தமிழ்நாடுன்னு வெளிச்சமா ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுன்னு அதுல போட்டிருக்கு. எப்படி முதலமைச்சரை கேட்காம கொடுப்பாங்க? புரட்சி தலைவி அம்மா சொன்னா, பெருமாறி வழக்கில் நாடாளுமன்றத்துடைய இரு அவைகளை கூட்டு கூட்டத்தை கூட்டாமல், அனுமதி பெறாமல், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலே அமெண்ட்மெண்ட் செய்யாமல் இந்த ஒப்பந்தம் செல்லாது, ஆகவே இதை உச்ச நீதிமன்றத்தில் சேலஞ்ச் பண்றேன். இதுவரைக்கும் அந்த வழக்கை நடத்தவே இல்லை. சரி, ஆட்சி பொறுப்பை ஏத்த உடனே இதை பத்தி பேசியிருக்கலாம்ல, இருமொழி கொள்கையை பத்தி பேசியிருக்கலாம்ல, முல்லை பெரியாறு பேசியிருக்கலாம்ல, காவேரியை பேசியிருக்கலாம்ல, எதை பத்தியும் பேசல. விடிஞ்சா நாளைக்கு தேர்தல் வரப்போது, அதனால எல்லாத்தையும் பத்தி பேசுறாங்க. ஆகவே புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் காவேரிக்காக ஒரு நீண்ட நெடிய சட்ட போராட்டம் நடத்தி தமிழ்நாட்டுடைய உரிமையை பெற்றுக் கொடுத்தார்கள். முல்லை பெரியாறிலே நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி உயர்த்தலாம் என்று ஒரு நீண்ட நெடிய சட்ட போராட்டத்தை நடத்தி இரண்டாயிரத்தி பதினாலுல புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் தீர்ப்பை தமிழ்நாட்டு மக்களுக்காக பெற்றுக் கொடுத்தார்கள். விவசாயிகள் மதுரையிலே ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தினார்கள். அதே போன்று கச்சத்தீவுக்கும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே ஒரு சட்ட போராட்டத்தை நடத்துகிறார்கள். அதை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் எடுத்துக் கொண்டு வருகிறார். ஆகவே வணக்கத்துக்குரியவர்களே, இந்த தமிழ்நாட்டுடைய ஜீவாதார உரிமை, வாழ்வாதார உரிமை எதுவாக இருந்தாலும் அதை தமிழ்நாட்டு மக்களுக்காக சட்ட போராட்டம் நடத்தி, மக்கள் போராட்டம் நடத்தி பெற்றுத்தந்த ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை எங்கு வேண்டுமானால் நாம் செய்து சத்தியம் செய்து தருகிறேன். இவர்கள் நடத்துவது ஏமாற்று நாடகம். அனைத்து கட்சி கூட்டம் ஒன்பதாம் தேதி என்று சொல்லுகிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, அனைத்து கட்சி கூட்டம் போட்டு என்ன செய்ய போறீங்க? நாடாளுமன்றத்தில் நீட் தேர்வு, எங்கள் பிள்ளைகள், எங்களுடைய குழந்தைகள் உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள். இந்த நான்கு ஆண்டுகளிலே இருபது குழந்தைகள் இறந்து விட்டார்கள். இந்த உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலை இருக்கிறது என்று போராட வேண்டாமா போர்க்குணத்தோடு? ஆகவே திமுக ஸ்டாலின் அரசு எல்லாம் ஏமாற்று நாடகம். அவருடைய செவன்டி எம் எம் ரீல் அந்து போச்சு. அதனால ஐயாத்துரைக்கு கோபம் வந்துருச்சு. இனிமேல் திமுக இந்த நாட்டிலே மக்களால் ஒதுக்கப்படுகிற கட்சி, தள்ளி வைக்கப்படுகிற கட்சி, வெறுக்கப்படுகிற கட்சி, கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். நாங்கள் தமிழகம் முழுவதும் சென்று மக்களிடத்திலே பார்க்க முடிகிறது. இந்த மார்க்கெட்டிலே நாம் சென்றால் விலைவாசி என்ன என்று அங்கே இருக்கிற விவரங்கள் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே நான் உங்களிடத்திலே சொல்லுகிறேன், இங்கே சீனா தானா அவர்கள் சொன்னார்கள், ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய பேர் ஆபத்து இந்த தமிழ்நாட்டிலே சூழ்ந்திருக்கிறது. மக்களாட்சி மகத்துவத்துக்குள்ளே மன்னராட்சியை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பொழுதும் இதை அனுமதிக்க கூடாது. சர்க்காரியா கமிஷன் முதல் முதலாக இந்தியாவிலே ஒரு முதலமைச்சர் மீது ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஒரு கமிஷன் அமைத்து அதற்கு தீர்ப்பு வழங்கியது இந்த கருணாநிதி தான். ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி இந்த திமுக கட்சி. ஆகவே அப்படிப்பட்ட அந்த கருணாநிதி குடும்பத்திலே தான் இந்த தமிழகத்தை ஆள வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய நலன் முக்கியம் அல்ல, அவருடைய மக்களுடைய வீட்டு மக்களுடைய நலன் தான் முக்கியம் என்று இன்றைக்கு சுயநலத்தோடு ஒரு சர்வாதிகார ஆட்சியை இன்றைக்கு சட்டமன்றத்திலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள், மக்கள் மன்றத்திலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவை எப்பாடுபட்டாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மொட்டை மண்ட உதயகுமார் இத்தனை பிரச்சனைகள் உங்கள் மத்தியில வச்சிருக்கிறேன். இதுக்கெல்லாம் தீர்வு காணணும், விட சொல்லணும்ல. சீனா தானா பிரச்சனையை சொன்னாரு, பொன்ராஜா பிரச்சனையை சொன்னாரு, எனக்கு முன்னாடி பேசினவங்களாம் பிரச்சனையை சொன்னாங்க. எங்க சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அநேகமா இன்னும் ஒரு இந்த ஒரு வருஷத்துக்குள்ள செஞ்சுரி அடிச்சு போராட்டத்தை நடத்தினாலும் நடத்துவாரு. அவரை யாராலும் தடுக்க முடியாது, எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. அவரை சட்டமன்றத்தில் வரவேற்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அவர் வருவார், புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய நம்பிக்கை பெறுவார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இதுக்கு ஒரு தீர்வு வேணும்ல. கரண்ட் பில்லு ஏறிடுச்சு உதயகுமார், அது எங்களுக்கு தெரியும். சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சு போச்சு, அது எங்களுக்கு தெரியும்.
சிறுமி முதல் பாட்டி வரை கெடுத்துறாங்க, அது எங்களுக்கு தெரியும். பல்கலைக்கழகத்துல போயெல்லாம் கெடுக்கிறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போனா கெடுக்கிறாங்க, வீட்டுக்கு போனா கெடுக்கிறாங்க, மார்க்கெட்டுக்கு போனா கெடுக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க, அது எங்களுக்கு தெரியும். கரண்ட் பில்லு கூடிருச்சு, சொத்து வரி கூடிருச்சு, விலைவாசி கூடிருச்சு, அது எங்களுக்கு தெரியும். அம்மா கொடுத்த திட்டங்கள்லாம் நிறுத்திட்டாங்க சண்டாளிங்க, அது எங்களுக்கு தெரியும். வசனம் பேசுறாங்க, விளம்பர மோகத்திலே மூழ்கி கிடக்கிற இந்த திமுக அரசு. அப்ப இதுக்கு என்ன தீர்வு? ஒரே தீர்வு இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய கைகளில் தான் இருக்கிறது. எப்போது தேர்தல் வந்தாலும், நாளை வந்தாலும், நாளை மறுநாள் வந்தாலும், நீங்கள் எல்லோரும் நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாரை மீண்டும் முதலமைச்சர் அரியணையிலே அமர்த்தி சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே தேசிய கொடி ஏற்ற வேண்டும். ஒரு எளியவர், ஒரு சாமானியர் நம்முடைய கஷ்ட நஷ்டங்களை தெரிந்தவர். நாங்க கேட்போம், அண்ணே என்னண்ணே பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க? எப்பா பொங்கல் அன்னைக்கு சில வீட்டுல பொங்கல் வைக்காத நான் கண்ணால பார்த்திருக்கிற விவசாயி ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் அத்தனை குடும்பங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், ரெண்டு ஐநூறு ரூபா. எங்க சீனாத்தனா சொன்ன அஞ்சு காந்தி கொடுத்தோன்னு. அதான் அதான் சொல்றேன், சொல்ல வர கொரோனா வந்துருச்சு, இந்த கொடுத்த ஆயிரம் ரூபாய் நின்று போயிருமோன்னு நாங்கெல்லாம் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். அமைதியா இருங்கன்னாரு. இந்த ஆயிரம் ரூபாய்க்கு ஆபத்து வந்துட்டா சிற்ற பக்கம் உள்ள போக முடியாது, நாங்களும் உள்ள போக முடியாது. ஏன்னா பொங்கல் வந்துட்டா மக்கள் எடப்பாடியார் தருவாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்து இருக்கிறாங்க. ஒரு கையில கரும்பு, ஒரு கையில சர்க்கரை, மண்டபம்லாம் எல்லாம் எடுத்துட்டு போறாங்க. அப்பதான் சொன்னாரு, ஆயிரம் ரூபாய் போன பொங்கலுக்கு கொடுத்தோம், இந்த பொங்கலுக்கு மக்கள் எதிர்பார்ப்பாங்க, ஆனா கொரோனா பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் குடும்பங்களிலும் அடுப்பிலே பொங்கலோ பொங்கல் என்று பொங்க வேண்டும் என்று ஒரு பச்சை தமிழராக, ஒரு விவசாயியாக ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் குடும்பங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசு கொடுத்த ஒரே முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி. ஏன்னா அந்த கஷ்டத்தை உணரணும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து தன்னை அர்ப்பணித்து இந்த நாட்டு மக்களை நேசிக்கிற தலைவர்கள். இப்ப திமுக எல்லாம் அப்படிலாம் உணர்ற மாதிரி தெரியல, அவன் உதறிட்டு போயிடுறாங்க. ஆகவே என் வணக்கத்துக்குரிய பெரியோர்களை, இந்த வாய்ப்பு நழுவி போயிடுச்சுன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்ப வேணாலும் வரலாம், தயாரா இருங்க. அதுக்கு தான் நம்ம பூத் கமிட்டிலாம் இப்ப போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால எப்ப தேர்தல் வந்தாலும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் கோட்டைக்கு செல்ல வேண்டும், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்கிற அந்த உறுதியோடு பணியாற்ற வேண்டும். இது நழுவி போயிடுச்சுன்னா ஆண்டவனால் கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. ஜனநாயகத்திற்கு பேர் ஆபத்து. இன்றைக்கு மன்னர் ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி, இடியமன் ஆட்சி, ஹிட்லர் ஆட்சி, முசோலினி ஆட்சி இந்த தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் சட்டமன்றத்திலே பார்க்கிறோம், மக்கள் மன்றத்திலே பார்க்கிறோம். ஆகவே இந்த தாம்பரம் தொகுதியிலிருந்து இரட்டையிலே மலர்ந்து புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே வெற்றி வாகை சூடி புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவதற்கு முதல் வாக்கு இந்த தாம்பரம் தொகுதியிலிருந்து இரட்டையிலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.